வணக்கம், இது Aransei, நான் Deva Bhaskar. Why rahul gandhi retained Raebareli seat அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். rahul gandhi எதனால் ரேபரேலியை தக்க வைத்துக் கொண்டார்? இன்னைக்கு வயநாடுல இருந்து priyanka gandhi கண்டெஸ்ட் பண்றதாக rahul gandhi அறிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ராகுல் ஃபேமிலியில இருக்கிற எல்லாரும் இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு போக இருக்காங்க. இதெல்லாம் முக்கியமான விஷயங்களாக பார்க்கப்படுறது. குறிப்பாக rahul gandhi ரேபரேலியை தேர்வு செய்ததற்கான காரணம் என்ன? இந்த இடத்துல ரெண்டு சீட்டை நம்ம ஜெயிச்சிருக்கோம், அதனால ஒரு தொகுதியை நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்ற அளவுல மட்டும்தான் ரேபரேலியை எடுத்திருக்காரா, இல்ல அதற்கு பின்னாடி காரணங்கள் இருக்கா அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதிகளிலிருந்து rahul gandhi போட்டியிட்டார். ஒரு பக்கம் ரேபரேலி அவங்களுடைய congress பாஸ்டியன், congress என்னுடைய கோட்டைன்னு கூட சொல்லலாம். congress குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் ரேபரேலி தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரேபரேலி அமேதி அவங்களுடைய செல்வாக்கான தொகுதி, அவங்களுடைய பாரம்பரியமான தொகுதி. தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நேச்சுரலாவே அந்த மக்கள் கூட ஒரு கனெக்ட் இருக்கு அந்த இடம் அப்படின்றது அவங்களுக்கான சென்டிமெண்ட் கூட சொல்லலாம். அந்த இடத்துல இருந்து கூட கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் rahul gandhi தோற்கடிக்கப்பட்டாரு. அதை சென்ஸ் பண்ணி தான் அவங்க வயநாடுலயும் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இரண்டு தொகுதியிலையும் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அமேதி தொகுதியில ஸ்மிருதி இரானி வெற்றி பெற்று அமைச்சராகவும் அவங்க செயலாற்றி இருந்தாங்க. இந்த முறை நடந்த தேர்தலில் ஸ்மிருதி இரானி அமேதியில இருந்து போட்டிட்டாங்க, rahul gandhi வயநாடுல இருந்து போட்டிட்டார் அப்படின்றத மீண்டும் அறிவிச்சிட்டாங்க. வயநாட்டுல அவர் வந்து கண்டெஸ்ட் பண்றாருன்றது ஃபர்ஸ்டே congress தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா உத்தரப்பிரதேச கண்டெஸ்ட் பண்றாரா, ரேபரேலில இருந்து கண்டெஸ்ட் பண்றாரா, அமேதியில இருந்து கண்டெஸ்ட் பண்றாரான்ற அந்த கேள்விக்கான பதில் அப்படின்றது கடைசி வரைக்கும் மர்மமாகவே இருந்தது. அது தொடர்பான கருத்தை rahul gandhi கேட்கும் பொழுது, தலைமை வந்து முடிவு செஞ்சா, தலைமை சொன்னா நான் நிப்பேன், கண்டெஸ்ட் பண்ணுவேன், எங்க சொல்றாங்களோ நான் அங்க நிப்பேன், இப்போதைக்கு நான் வயநாடு நிக்கிறது கன்ஃபார்ம் அப்படின்றத தெரிவிச்சிருந்தாரு. அதற்கப்புறம் உத்தரப்பிரதேசத்துல திடீர்னு rahul gandhi ரேபரேலில இருந்து கண்டெஸ்ட் பண்றாருன்றதை அறிவிச்சிருந்தாரு. உடனடியாக ஸ்மிருதி இரானி தரப்புல இருந்து பல்வேறு விமர்சனங்கள் பாஜக தரப்புல இருந்து முன்வைக்கப்படுது. இவர் பயந்து ஓடிட்டாரு, நான் வெற்றி பெற்றுடுவேன், என்கிட்ட திரும்பவும் தோக்கக்கூடாது அப்படின்ற அச்சத்துல rahul gandhi அந்த தொகுதியை விட்டுட்டு ரேபரேலிக்கு ஓடிட்டாருன்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அமேதி தொகுதியில கிஷோரிலால் சர்மா அப்படின்ற காங்கிரசினுடைய தீவிர தொண்டர், அந்த இடத்துல காங்கிரஸை வளர்த்த தலைவர் கிஷோரிலால் சர்மா ஸ்மிருதி இரானிக்கு எதிராக கண்டெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றத உலகமே பார்த்துச்சு, எல்லாமே போச்சு மொத்தமா பாஜகவுக்கு. அமேதி தொகுதியில ஸ்மிருதி இரானி படுதோல்வி சந்திச்சார். அங்க கிஷோரிலால் சர்மா அபாரமான வெற்றியை பெற்றாரு. rahul gandhi ரேபரேலியில நாலு லட்சம் வாக்குகள் கிட்டத்தட்ட அவ்வளவு ஓட் டிஃபரன்ஸ்ல ரேபரேலியில வெற்றி பெற்றாரு. அதுக்கப்புறம் வயநாடுலையும் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல rahul gandhi வெற்றி பெற்றார். சோ இதுக்கப்புறம் எதை விட போறாரு அப்படின்ற கேள்வியும் பலருக்கும் இருந்தது. அதற்கான விடைதான் சமீபத்துல rahul gandhi கொடுத்த பிரஸ் மீட்ல நமக்கு தெரிஞ்சது. அவங்க இன்னைக்கு ரேபரேலியை கையில் எடுத்திருக்காங்க, வயநாடை விட்டுருக்காங்க. வயநாடை சும்மா விடல, இந்த இடம் வந்து திரும்பவும் எங்களுக்கே சொந்தமான இடம் அப்படின்ற வகையில priyanka gandhi அந்த இடத்துல இருந்து கண்டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரிவிச்சிருக்காரு. அப்கோர்ஸ் priyanka gandhi அங்க வெற்றி பெற போறாங்க, எந்த ஒரு டிஃபரன்ஸும் இல்லாம priyanka gandhi அங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக போறாங்க அப்படின்றது கிளியர் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் இந்த தேர்தலில் யார் அதிகமாக உத்தரப்பிரதேசத்துல வேலை செஞ்சது அப்படின்னா அது வந்து priyanka gandhi தான். இந்தியா டுடேல இருந்து அவர்கிட்ட இன்டர்வியூ போகும்போது கூட நீங்க ஏன் ரேபரேலில இருந்து கண்டெஸ்ட் பண்ணல, நீங்க இந்த முறை எலெக்ஷன் அனுப்பிங்கன்னு கேட்கும்போது எங்களுக்கு தலைமை அந்த மாதிரியான உத்தரவை கொடுக்கல, எனக்கு இப்போ களப்பணியை செய்யறதா எனக்கான உத்தரவாக கொடுக்கப்பட்டுச்சு, அதை நான் செஞ்சிருக்கேன், ரொம்ப வெற்றிகரமாக செஞ்சிருக்கேன் அப்படின்றத priyanka gandhi செஞ்சிருந்தாங்க. அது எவ்வளவு தூரம் வெற்றிகரமாக இருந்தது அப்படின்றது எலெக்ஷன் முடிவுகள்ல தெரிஞ்சது. கிட்டத்தட்ட அவங்க போன தொகுதிகளில் அங்க கூடிய மக்கள், உத்தரப்பிரதேசத்துல இந்தியா கூட்டணிக்கு இருந்த அலை அப்படின்றது ஒரு சாதாரண அலை கிடையாது. அங்க உருவாக்கப்பட்ட கூட்டணி சமாஜ்வாதி கட்சியோட congress கூட்டணியில் இருந்தாங்க. அந்த கூட்டணி அங்க இருக்க congress தலைவர்களுக்கு அங்க கிடைக்கப்பட்ட வரவேற்பு, சமாஜ்வாதி கட்சிக்கு கிடைக்கப்பட்ட வரவேற்பு தான் இன்னைக்கு பாஜகவுக்கு மிகப்பெரிய அடியை இந்த எலெக்ஷன்ல கொடுத்துருக்குன்னு சொன்னா கூட மிகையாகாது. இன்னைக்கு பாஜக பெரும்பான்மையை பிடிக்க முடியாமல் இருநூத்தி நாற்பது இடங்கள்ல சுருங்கினது. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் உதவியுடன் ஆட்சியை நடத்திட்டு இருப்பதற்கு காரணம் அந்த அடியை கொடுத்தது அப்படின்றது உத்தரப்பிரதேச மாநிலம் தான். ஒரு மிகப்பெரிய டென்ட்டை என்டிஏ கூட்டணிக்கு கொடுத்தது உத்தரப்பிரதேச மாநிலம் தான். எப்படி அது சாத்தியமாச்சு அண்ட் ஏன் rahul gandhi raebareli ரிட்டைன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரேபரேலியை பொறுத்த வரைக்கும், உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தியினுடைய இலக்கு அப்படின்றது yogi adityanath. இன்னைக்கு பாஜகவினுடைய அரசு கன்சிக்யூட்டிவா இரண்டு டேர்ம் வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அங்க சட்டமன்ற தேர்தல் இருக்கு. இந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது இதை நம்ம இன்னும் கூர்மைப்படுத்தணும், இந்த கூட்டணியை சமாஜ்வாதி கட்சி மற்றும் காங்கிரசினுடைய கூட்டணியை இன்னும் ஜாஸ்திப்படுத்தணும், அதை அந்த அவங்களுடைய ஒர்க்கை கள வேலைகளை இன்னும் தீவிரப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் rahul gandhi அந்த இடத்தை தேர்வு செஞ்சிருக்காரு அப்படின்றதான் பல இடங்கள்ல தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்கு. இன்னைக்கு வயநாடை பொறுத்த வரைக்கும் congress அங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. சவுத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரசினுடைய பிரசன்ஸ் அப்படின்றது ஏறக்குறைய எல்லா மாநிலங்களையும் ஓரளவுக்கு இருக்கு. அல்லது அந்த அங்க இருக்க இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் அவங்க அங்கம் வகிக்கிறாங்க. கேரளால அவங்களுக்கான ஸ்ட்ராங்கான பிரசன்ஸ் இருக்கு, தெலுங்கானால அவங்களுக்கான பிரசன்ஸ் இருக்கு, கர்நாடகால அவங்க ஆட்சியில் இருக்காங்க, தெலுங்கானால ஆட்சியில் இருக்காங்க. இப்படி எல்லா மாநிலங்களையும் ஓரளவுக்கு ஒரு கன்சிடரபிளான பிரசன்ஸ் வந்து congress இருக்கு. ஆனா பாஜகவினுடைய ஹிந்தி பெல்ட்னு சொல்லக்கூடிய மாநிலங்கள்ல காங்கிரசினுடைய பிரசன்ஸ் வந்து ரொம்ப மோசமா இருக்கிறது நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதுக்கெல்லாம் மாற்றி அமைத்தது இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு நடந்த தேர்தலில் என்டிஏ கைப்பற்றிய தொகுதிகள் அப்படின்றது ரொம்ப அபாரமான தொகுதி. எழுபத்தொரு தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கைப்பற்றி வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ரெண்டு இடங்களை கைப்பற்றி இருந்தாங்க. இந்த முறை என்டிஏ பெற்றிருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்றது முப்பத்தாறு இடம் தான். முப்பத்தி மூணு தான் பாஜக ஜெயிச்சிருக்காங்க, மூன்று இடங்களை அவங்களுடைய கூட்டணி கட்சி ஜெயிச்சிருக்காங்க. வேற இந்தியா பிளாக்கை பொறுத்த வரைக்கும் சமாஜ்வாதி பார்ட்டி மற்றும் காங்கிரசினுடைய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூன்று இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. முப்பத்தி ஏழு இடங்கள்ல சமாஜ்வாதி கட்சி வெற்றியை பெற்றிருக்காங்க. ஆறு இடங்கள்ல congress கட்சி வெற்றியை பெற்றிருக்கு. ஒரு அபாரமான வெற்றி. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல ஒரு கன்சிடரபிளான வெற்றியை பாஜக பிடிச்சிருந்தாங்க. கடந்த முறை பிடித்த மாதிரி பிடிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க யாரை நம்பியும் இல்லை, அவங்களுடைய சிங்கிள் மெஜாரிட்டி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறது அப்படின்றது சாத்தியப்பட்டிருக்கும். அதுக்கெல்லாம் மிகப்பெரிய அடியை கொடுத்தது உத்தரப்பிரதேச மாநிலம் தான். இதை சட்டமன்ற தேர்தலையும் எதிரொலிக்க வைக்கணும் அப்படின்றதுதான் காங்கிரசினுடைய எண்ணமாக இருக்கு. சமாஜ்வாதி கட்சி கடந்த பத்தாண்டுகளாக அங்க ஆட்சியில், அதுக்கு முன்னாடி இருந்தது சமாஜ்வாதி கட்சியினுடைய ஆட்சி தான். இப்போ மீண்டும் சமாஜ்வாதி கட்சியும் ஆட்சியை பிடிப்பதற்கான முழு வீச்சோட அங்க செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய கூட்டணி, அவங்க எடுத்த ஸ்டாண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரசும் வெற்றி பெற்றதற்கான அடிப்படை காரணம் அப்படின்றது அவர்களுடைய நிலைப்பாடு, யாரை நோக்கி அவர்களுடைய அரசியல் அப்படின்றது ரொம்ப தெளிவாக அவங்க கட்டமைச்சிருந்தாங்க. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மற்றும் மைனாரிட்டிஸ் இவங்களுடைய வாக்குகளை நம்ம பெறணும். இன்னைக்கு congress மீது, மற்ற கட்சிகள் மீது, மாநில கட்சிகள் மீது பாஜக வைக்கிற முக்கியமான அக்யூசேஷன் அப்படின்றது இந்து விரோதி, நீங்க இந்து மக்களுக்கு விரோதமாக செயல்படுறீங்க, நீங்க மைனாரிட்டிஸ் அப்பீஸ் பண்றீங்க அப்படின்ற இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக இந்த அவதூறை பரப்பிக்கொண்டே இருக்காங்க. இவங்க ஒரு ஒரு முறையும் வந்து விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. நாங்க வந்து இந்துக்களுக்கு விரோதி இல்லை, நான் வந்து மைனாரிட்டிஸ் அப்பீஸ் பண்ணல, எல்லாருக்குமான ஒரு நல்ல வாழ்வை அமைத்து கொடுப்பதற்கான வேலையை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், எல்லாருக்கும் உரிய முறையில பிரதிநிதித்துவம் கிடைக்கணும், ரிசர்வேஷன் கிடைக்கணும், எல்லா உரிமைகளையும் கிடைக்கணுன்ற நோக்கில தான் நாங்க செயலாற்றிட்டு இருக்கோன்றதை தொடர்ச்சியாக அவங்க திரும்ப திரும்ப பாஜகவினுடைய அந்த குற்றச்சாட்டுக்கு பதிலாக தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. இந்த முறை அதெல்லாம் விட்டுட்டு அவங்களுடைய ஃபோக்கஸ் அப்படின்றது அவங்க மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் என்ன சொன்னாலும் அதெல்லாம் கண்டுக்காம இந்த அரசு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க சார் சோ பார் அப்படின்னு சொல்றது நானூறு இடங்களை கைப்பற்றுவது அப்படின்னு அவங்க சொல்றது எல்லாமே அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு தான். இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய உரிமைகள் என்னென்ன, அதனால நம்ம என்னென்ன பலனை பெற்றிருக்கிறோம், இத்தனை ஆண்டுகள்ல அரசியலமைப்பு சட்டத்தால நம்ம பெற்றிருக்கக்கூடிய பலன் அல்ல, அதனால எத்தனை தலைமுறை நம்ம வாழ்ந்திருக்கோம். சோ இதையெல்லாம் அழிக்கிறதுக்கு பாஜக முயற்சி செய்யுது. இதையெல்லாம் நம்ம காப்பாற்ற இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கணும்ன்ற முக்கியமான பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சொத்துக்கள் வந்து எப்படி எவ்வளவு பேர்கிட்ட எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, இன்னைக்கு ஓபிசி கிட்ட எவ்வளவு சொத்து இருக்கு, எஸ்சி எஸ்டி எவ்வளவு சொத்து இருக்கு, மைனாரிட்டிஸ் எவ்வளவு சொத்து இருக்கு, இந்தியாவுடைய சொத்துக்கள் வந்து அதிகமாக விவசாயிகள்கிட்ட மட்டுமே இருப்பது எப்படி, அதிகார வர்க்கத்துல அவங்க தானே இருக்காங்க. இன்னைக்கு டாக்டர்ஸா, ஜட்ஜஸா, லாயர்ஸா, இல்ல பெரிய பெரிய பொறுப்புகள்ல ஐஏஎஸ் ஆபீசர்ஸா எப்படி ஒரே சமூகம் எப்படி இருக்காங்க. இன்னைக்கு மீடியாவை எடுத்துக்கிட்டாலும் மீடியால இருக்கக்கூடிய முக்கியமான த பொறுப்புகள் எப்படி அவர்களே இருக்காங்க. அப்போ இந்த இந்த இன்டிஃபரன்ஸை இன்னும் பாஜக அதிகரித்து கொண்டுட்டே போறாங்க. ஸோ எல்லாரும் உள்ள வரணும், எல்லாரும் மேலே எழணும் அப்படின்னா பாஜகனுடைய ஆட்சி அப்புறப்படுத்தப்படணும். அவங்களுடைய திட்டம் அப்படின்றது இன்னும் இந்த டிஸ்டன்ஸை ஜாஸ்திப்படுத்திட்டே போறதானே தவிர்த்து எல்லா மக்களையும் ஒன்றிணைத்த ஒரு வளர்ச்சியை பாஜக கொடுக்கலன்ற பிரச்சாரம் அங்க முன்னெடுக்கப்பட்டது. அந்த கன்சாலிடேஷன், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டிஸோட கன்சாலிடேஷன் தான் அங்க ஒரு மிகப்பெரிய வெற்றியை இன்னைக்கு சமாஜ்வாதி பார்ட்டிக்கும் காங்கிரஸுக்கும் பெற்றுக் கொடுத்திருக்கு. இதை rahul gandhi முன்மொழிஞ்சிருந்தாரு. இன்னைக்கு கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணுன்ற குரல் அப்படின்றது ஒருமித்த குரலா இருக்கு. இன்னைக்கு காங்கிரசுடைய குரலும் அதுதான், சமாஜ்வாதி கட்சியினுடைய குரலும் அதுதான், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநில கட்சியினுடைய குரலும் அதுவாக தான் இருக்கு. இதற்கு எதிராக தான் பாஜக இருக்கு. இந்த பிரச்சாரத்தை மக்களிடையே ரொம்ப வீரியமாக கொண்டு போய் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் பெற்றிருக்காங்க. அதை வந்து கண்டினியூ பண்ணணும். இந்த நடக்க இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யோகியினுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ன்ற நோக்கில தான் rahul gandhi raebareli தொகுதியை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. அந்த இடத்துல ரிட்டைன் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு சமாஜ்வாதி பார்ட்டி கூட சேர்ந்து ஒர்க் பண்றது அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை அங்கிருந்து விரட்டி எடுப்பதற்கான நோக்கத்துல தான் இன்னைக்கு rahul gandhi raebareli ரிட்டைன் பண்ணியிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்சியை ரெண்டு டேர்மா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அவருடைய செயல்பாடுகள் என்னவாக இருக்கு, அவர் எதை வழிமொழிகிறாரு, இன்னைக்கு அங்க போய் பிரதமர் வந்து புல்டோசரை எப்படி பயன்படுத்தணும்னு யோகியை பார்த்து கத்துக்கோன்னு யோகிக்கு புகழாரம் சூட்டுறாரு. அவருடைய அரசியல் அப்படின்றது சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது, இங்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்கு விரோதமாக அவர் பேசக்கூடிய கருத்துக்கள். இன்னைக்கு வாரணாசிலேயே பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் தான் அதற்கு எதிராக வாக்கு செலுத்தியிருக்காங்க ஃபைசாபாத் தொகுதியில. ஏன்னா அவ்வளவு ஒடுக்குமுறையை அங்க இருக்கக்கூடிய மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. எளிய மக்களுக்கு விரோதமாக அந்த அரசு இருக்கு. இது எல்லாத்தையும் தொடர்ச்சியாக மக்களிடையே பிரச்சாரத்தை சமாஜ்வாதி கட்சியும் இந்தியா பிளாக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஆட்சி நடந்திருக்கக்கூடிய என்கவுண்டர்ஸா இருக்கட்டும், இன்னும் வீடுகள் இடிக்கக்கூடிய இந்த புல்டோசர் ராஜ்னா அவர் ரொம்ப பெருமையா சொல்லிக்கூடிய இந்த புல்டோசர் ராஜா இருக்கட்டும், சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர் பேசக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்கு எதிராக அவர் பேசக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும், இது எல்லாமே மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை இன்னைக்கு இந்தியா பிளாக் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுவதற்கும் பாஜகவை உத்தரப்பிரதேசத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கும், ஏன்னா இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அடுத்த ஃபேஸ் யார், இன்னைக்கு narendra modiக்கு அப்புறம் இன்னொரு முக்கியமான ஃபேஸ் யார் அந்த கட்சியில் அப்படின்னு பார்த்தா yogi adityanath தான். உத்தரப்பிரதேச மாநிலத்துல மோடியுடைய புகைப்படம் இல்லாமலே அங்க yogi adityanath புகைப்படத்தை வச்சு வாக்கு கேட்டாங்கன்ற கருத்தும் பல இடங்கள்ல பேசப்பட்டுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம பலர் அங்க இந்த எலெக்ஷன்ல வேலை பார்க்கறதே தவிர்த்தாங்க. அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைனால, யோகி மற்றும் மோடிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைனால வேலை செய்யறதே தவிர்த்தாங்கன்ற கருத்தும் இருக்கு. அப்போ ஆல்ரெடி அங்க ஒரு ஈகோ ஃபைட் ஒன்று போயிட்டு இருக்கு. yogi adityanath தான் அடுத்த முகமாக இருக்காரு. அவரை வீட்டுக்கு அனுப்புவதுல பாஜகவை அங்க இன்னும் முடிச்சு விடுறதுல ஆல்ரெடி பாஜகவை முடிச்சிட்டாங்க, நடந்த தேர்தலே தெரிஞ்சிருச்சு. இன்னும் முழுமையாக பாஜகவை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலையில தான் இன்னைக்கு congress உம் சமாஜ்வாதி பார்ட்டியும் இறங்கியிருக்கு. அதனுடைய நீட்சியாக தான் இன்னைக்கு rahul gandhi அவருக்கு அந்த தொகுதியில பாரம்பரியமாக ஒரு தொடர்பு இருந்தாலும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக வீட்டுக்கு அனுப்பணும், யோகி ஆதித்யநாத்தை முதல்வர் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட தான் இந்த தொகுதியில இன்னைக்கு ரிட்டைன் பண்ணியிருக்காரு. அது எவ்வளவு தூரம் சாத்தியமாகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.